Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குட்டிக்கதை ஒரு ஜென் கதையும் கூட. இது ஒரு ஜப்பானிய கதை. ஜப்பான் நாட்டில் ஒரு துறவி இருந்தார். அந்த துறவி கிட்ட சீடராக சேருவதற்கு நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் நிறைய பேர் அன்றாடம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரியே ஒரு சிறுவன் ரொம்ப தூரத்துல இருந்து ஏறத்தாழ ஒரு மாத காலம் நடைப்பயணம் மேற்கொண்டு காடு மேடு மலையெல்லாம் தாண்டி அந்த குருவை பார்க்க வந்தான். அவருடைய பாதங்களில் பணிஞ்சு, நீங்க என்னை சீடனா ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்டான். அவனை ஏற இறங்க பார்த்த குரு, இது வெயில் காலமா இருக்கு, வெயில் காலம் போய் மழைக்காலம் வரட்டும், அப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த சிறுவன் மீண்டும் திரும்பி போயிட்டு பருவ காலம் மாறின பிறகு மழை காலத்துல ஒரு மாத காலம் மீண்டும் நடைப்பயணம் மேற்கொண்டு சிஷ்யனா சேரணும் அப்படிங்கிறதுக்காக குரு கிட்ட வந்து நிக்கிறான். இப்போவும் அவனை அமைதியா உற்று பார்க்கிறாரு குரு. மழைக்காலத்துல வந்திருக்கியே, பனிக்காலம் வரட்டும், அப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. மறுபடியும் அவன் ஊருக்கு திரும்புறான். மீண்டும் பனிக்காலம் வந்த உடனே திரும்ப அங்கிருந்து நடைப்பயணம் மேற்கொண்டு காடு மேடு மலையெல்லாம் தாண்டி வந்து நிற்கிறான். இம்முறையும் அவனை அமைதியா பார்க்கிறாரு. கொஞ்ச நேரம் அவனை காத்திருக்க வைக்கிறாரு. அதன் பிறகு, இது பனிக்காலமா இருக்கு, அதனால நீ வசந்த காலத்துல வா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சீடனுக்கு கொஞ்சம் வருத்தம் தான், ஏமாற்றம் தான். ஆனாலும் அவன் இந்த தடவை ஊருக்கு போகல, அங்கேயே தங்கிடுறான். அவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மரத்தடியில தங்கிக்கிறான். அந்த மரத்தடியில அதை சுற்றி இருக்கிற பகுதிகளை எல்லாத்தையும் சுத்தம் செய்யறான். அங்க மலர்கள் வரும்படியான மலர் செடிகளை வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறான். மலர் செடிகள் அழகா வளர்ந்துகிட்டே இருக்கு. அந்த பிரதேசம் ரொம்ப சுத்தமா இருக்கு இவனுடைய பராமரிப்புல. இதை குரு கவனிக்கிறாரு. ஆனாலும் எதுவுமே சொல்லாம பார்க்காதது போல அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த சிறுவனும் அங்கேயே இருந்து இந்த செடிகளை எல்லாம் வளர்த்துக்கிட்டே வரான். வசந்த காலம் வருது. வசந்த காலம் மலர்களுக்குரிய காலம் இல்லையா? மலர்கள் அரும்ப தொடங்குது. அப்போ வசந்த காலம் வந்ததை புரிஞ்சுக்கிட்ட அந்த சீடன் ஒரு நாள் மறுபடியும் அந்த குரு கிட்ட வந்து அவருடைய பாதத்திலே பணிந்து, என்னை இந்த முறையாவது நீங்க சீடனா ஏத்துக்கணும் அப்படின்னு மன்றாடுறான். அவனை எதுவுமே சொல்லாம அமைதியா பார்த்துக்கிட்டே இருக்காரு குரு. அவனுக்கு நம்பிக்கை பிறக்குது. குரு அவனை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீ ஏன் இந்த தடவை ஊருக்கு போகாம இங்கேயே இருந்த அப்படின்னு. நீங்க தான் என்னுடைய குரு அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் எதுக்காக போயிட்டு போயிட்டு வரணும், இங்கேயே இருந்துடலாம். நீங்க எப்போ என்னை சீடனா ஏத்துக்கிறீங்களோ அப்போ உங்ககிட்ட நான் சீடனாக சேர்ந்துப்பேன். அது வரைக்கும் உங்களை பார்த்து கொண்டு உங்க பக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து நான் இங்கேயே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். நீ இன்றிலிருந்து நம்ம ஆசிரமத்திலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை சீடனாக ஏற்றுக்கொள்கிறார் குரு. மனசை அலைய விடாம நாம எதை அடைய விரும்புறோமோ அங்கேயே நம்முடைய மனதை நிலைப்படுத்தணும் அப்படிங்கிற பெரிய தத்துவம் சின்ன கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.